தேங்காய் பால் chicken Biryani எப்படி பண்ணணும்னு பார்க்கலாமா? இந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் பிரியாணிக்கு நம்ம Aduppu Academy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ அடுப்பில் பாத்திரம் வச்சு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சதும் நம்ம எடுத்து வச்சிருக்க ஸ்பைசஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஏலக்காய், கிராம்பு, பட்டை, சோம்பு, சாய்ஸாக சொல்லுவாங்க, அதையும் ஆட் பண்ணிவிட்டு இது நல்லா பொரிஞ்சதும் வெட்டி வச்சிருக்கிற வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் பாதி வந்ததும் காரத்துக்கு எடுத்து வச்சிருந்த பச்சை மிளகாய் ஆட் பண்ணிவிட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு கொத்தமல்லி புதினா ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். எண்ணெயிலே கொத்தமல்லி புதினா போடும்போது ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். அப்போ தான் பிரியாணியோட வாசனையும் தூக்கலாக இருக்கும். பூண்டு பேஸ்ட் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் போட்டு அதையும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பூண்டோட பச்சை வாசனைலாம் போய் வெங்காயம்லாம் நல்லா வதங்கி வந்ததும் நம்ம எடுத்து வச்சிருக்கிற ஒரே ஒரு மீடியம் சைஸ் தக்காளியும் ஆட் பண்ணி ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். லைட்டாக வதங்கினதும் எடுத்து வச்சிருக்கிற தயிரையும் போட்டு சேர்த்து வதக்கிக்கலாம். பிரியாணிக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கலாம். எடுத்து வச்சிருக்கிற ஆஃப் லெமனை ஸ்பீஸ் பண்ணிக்கலாம். எல்லாம் நல்லா வதங்கினதும் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்க சிக்கனையும் ஆட் பண்ணிட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கலாம். சிக்கன் நல்லா வதங்கினதும் இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற திக்கான தேங்காய் பாலை ஊற்றிக்கலாம். இப்போ நான் வந்து சீரக சம்பா ரைஸில் தான் பண்ணியிருந்தேன். 3 டம்ளர் அரிசிக்கு நான் 4.5 டம்ளர் பால் எடுத்து வச்சிருந்தேன். இப்போ அதையும் போட்டுட்டு நம்ம யூஸ்வலாக பிரியாணி பண்ணும்போது தண்ணி வந்து நல்லா தளப்பல தளப்பலன்னு கொதிச்சதுக்கப்புறம் ரைஸ் போடுவோம். பட் தேங்காய் பால் அப்படி கொதிக்கக்கூடாது. ரொம்ப கொதிச்சிருச்சுன்னா திரிஞ்சிரும் பால். அதனால லைட்டாக பபிள்ஸ் விட்டு ஒரு கொதி வந்த உடனே நம்ம அரிசி ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருந்த அரிசியையும் ஆட் பண்ணிவிட்டு ஆஸ் யூஷுவல் 5 மினிட்ஸ்க்கு ஒரு வாட்டி நல்லா கிளறி விட்டுட்டு நான் குக்கரை தம்லாம் போடலை, அப்படியே லைட்டாக மூடி மூடி திறந்துக்கிட்டேன். இந்த அரிசி வேகிறது வெந்து தண்ணியோட மட்டமும் அரிசியும் ஈக்குவலான ஸ்டேஜுக்கு வர அளவுக்கு வேக வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு தம் போகிற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. தண்ணியும் ரைஸும் ஈக்குவல் ஸ்டேஜில் வந்துருச்சு. இந்த ஸ்டேஜுக்கு அடுப்பை லோ ஃப்ளேமுக்கு வச்சுட்டு நம்ம குக்கரை போட்டுட்டு ஒரு 15 மினிட்ஸ் தம் போட்டுடலாம். ஆஃப்டர் 15 மினிட்ஸ் இந்த ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆன உடனே நான் வந்து இப்போ தம்மை திறந்துடலாம். திறந்துட்டு ரைஸை உடச்சி விட்றேன் பாருங்கள். எவ்வளோ உதிரி உதிரியாக அப்படியே சாஃப்டாக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். இந்த அளவுக்கு வரணும், அதுதான் கரெக்டான பிரியாணியோட பதம். ஸோ சூப்பராக இருந்தது. ஸ்மெல்லுலேருந்து டேஸ்ட் வைஸ் எல்லாமே சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்க எல்லாருக்கும் பிடிக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்தது எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.